வாருங்கள் நேயர்களே, செய்திகளும் பின்னணிகளுக்கு செல்லலாம். நம் அனைவர்கள் மீதும் இந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்று நின்று நிலவட்டுமாக. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அன்போடு வழங்குவோர் இந்திய தௌஹீத் ஜமாத்தின் சமுதாய மக்கள் ரிப்போர்ட் வாரப்பத்திரிகை. தினத்தந்தி. மூன்று அமைச்சர்கள் அதிரடி நீக்கம். செந்தில் பாலாஜி உட்பட நான்கு பேருக்கு வாய்ப்பு. தமிழக அமைச்சரவை மாற்றம். துணை முதல்வர் துணை முதலமைச்சராக
ஆ
உதயநிதி ஸ்டாலின் நியமனம். மக்கள் ஒற்றுமையாக இருப்பதை கண்டு எதிரிகளுக்கு பொறாமை. திமுக கூட்டணியில் பிளவுபடுத்த முடியாது. காஞ்சிபுரம் பவள விழா பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. மத்திய அமைச்சர் மந்திரிகள் மத்திய மந்திரிகள் நிர்மலா சீதாராமன், ஜே பி நட்டா மீது வழக்கு. தேர்தல் பத்திரம் பெயரில் மிரட்டி பணம் வசூலித்ததாக புகார். இதெல்லாம் தலைப்பு செய்தியா வந்திருக்கு. இன்னொரு செய்தி வந்து இஸ்ரேல் வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா இயக்க தலைவர் பலி என்கின்ற செய்தியும் வந்திருக்கு. தினமணி.
தினமணி. உதயநிதி துணை முதல்வர், செந்தில் பாலாஜி, நாசர் மீண்டும் அமைச்சர்கள். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா உயிரிழப்பு.
ஆ மச்சான். சரி சரி, சொல்லு தலைவா.
தி. மு. க. கூட்டணியில் பிளவை ஏற்படுத்த முடியாது என முதல்வர் மு.
இல்லை, நெட் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, நானும் இல்லை.
க. ஸ்டாலின் உறுதி.
ம் ஆமாம், இதில் வந்து இலாக்காக்கள் நான்கு அமைச்சர்கள் வந்து இலாக்காக்கள் வந்து மாற்றப்பட்டிருக்காங்க.
இல்லை தலைவா, லைன் நல்லா ஓடிட்டு இருக்கு, லைவ் தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை தலைவா.
அதில் வந்து நான்கு பேர் சேர்த்துருக்காங்க. புதுசாக மூணு பேரை தூக்கிட்டு நாலு பேரை சேர்த்துருக்காங்க.
ஓகே தலைவா, ஓகே தலைவா.
அதை யாரை அதுக்கு பதிலாக யார் யாரெல்லாம் சேர்த்துருக்காங்கன்னா, தூக்குனது யார் அப்படின்னு சொன்னால் அமைச்சரவையிலிருந்து செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன், அப்புறம் வந்து மனோ தங்கராஜ் ஆகியோர் வந்து பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். அதற்கு பதிலாக வந்து செந்தில் பாலாஜி, நாக் நாசர், கோவி செழியன், நா ராஜேந்திரன். இவங்க கோவி செழியன் வந்து கொறடாவாக இருக்கார், திமுக கொறடாவாக கூட இருக்கார். அதனால் வந்து அவங்களுக்கு இலாக்காக்கள் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா இலாக்காக்களும் வந்து மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆறு அமைச்சர்கள் வந்து இலாக்காக்களை வந்து மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி வந்து கல்வித்துறை அமைச்சரான பொன்முடிக்கு வந்து வனத்துறையும் வனத்துறையும் நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தங்க தங்கம் தென்னரசுக்கு வந்து நிதி மற்றும் சுற்றுச்சூழல் நலத்துறை சுற்றுச்சூழல் அமைச்சராக அமைச்சரானார். மெய்ய மெய்ய மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராகவும், கயல்விழிக்கு மனிதவள மேம்பாட்டுக்கு மேம்பாட்டுத்துறையும் வனத்துறை அமைச்சராக கொடுக்கப்பட்டிருக்கு.
செஞ்சி மஸ்தான் பதவி முடியும் போல இருக்கு. என்ன தலைவா? செஞ்சி மஸ்தான் அவர் பதவி ஏன் முடியுது?
இப்படி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
அவர் சொன்னாங்க.
பவள விழாவில் வந்து திமுக தலைவர், அதனுடைய கூட்டணி கட்சிகள், பரிவாரங்கள் யாரையும் விடலை.
தெரியல, தெரியல இல்லை. ஆ சரி, ஏன்னா தம்பி இருக்கிறாங்க.
சரியா? எல்லா தலைவர்களையும் அழைப்பு கொடுக்கப்பட்டு அவர்களை வந்து கௌரவிக்கப்பட்டு கூட்டணி, நாங்கள் கொள்கை கூட்டணி, நாங்கள் பலமாக இருக்கிறோம் அப்படின்னு கூட்டணி தலைவர்கள் உட்பட முதலமைச்சர் உட்பட ஒரே கருத்தாக பேசினது திராவிட கொள்கை, சமூக நீதி.
நல்லா லைவ் அந்த லைன் கொஞ்சம் நல்லா லைவ்
இந்த கூட்டணியில வந்து கொள்கை வந்து உறுதியா இருக்கு, இந்த கூட்டணி உடையாது, இருபத்தி ஆறில் இதே கூட்டணி நீண்டு பயணிக்கும் அப்படிங்கிற கிட்டத்தட்ட வந்து எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரமாகவே வந்து பவள விழா கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அதுல மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மிக சிறப்பாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. கொள்கை கூட்டணி இதை இந்த இந்த திமுகவை தொடங்கியது அண்ணா வளர்த்தார், தொடர்ந்து அண்ணா வளர்த்தார், கலைஞர் அதை பாதுகாத்து தமிழ்நாட்டையும் திமுகவையும் சேர்த்து வளர்த்தார். அதை இம்மி அளவும் மாறாமல் நாம் இந்த இடத்தில் வந்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது பவள விழா, நூற்றாண்டு விழாவில் சுய மாநில ஆட்சியை வென்றெடுப்போம் அப்படின்ட்டு சூளுரைத்து பேசியிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த கூட்டணியை பலவீனப்படுத்தப்பட பலவீனப்படுத்தணும், உடைக்கணும், அதை சுக்குநூறாக்கணும், திமுகவை தனிமைப்படுத்தணும் அப்படின்ட்டுலாம் வந்து முயற்சி செய்த சதி வேலைகளை எல்லாம் எதுவும் செல்லுபடியாகாமல் தவிடுபொடியானது அப்படின்றத அடிப்படையில் வந்து பேசி முடிச்சிருக்காரு. மாநிலங்களுக்கான உரிமை வேணும், மத்திய அரசை வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து கடுமையாக மு க ஸ்டாலின் இந்த இதில் வந்து எதிர்த்து பேசியிருக்காரு. ஜம்மு காஷ்மீர்ல வெறும் தொண்ணூறு சீட்டு தான். அந்த தொண்ணூறு சீட்டு கூட ஒரே கட்ட தேர்தலில் உங்களால் நடத்த முடியல, அதுவே மூன்று கட்ட தேர்தலாக தான் நடத்துறீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி உங்களால் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலாக கொண்டு வர முடியும்? உள்ளூரில் ஓணான் பிடிக்க முடியாதவன் வெளியூரில் போய் என்னத்தையும் பிடிச்ச கதையாக இருக்கு அப்படின்ற அடிப்படையில் அவர் வந்து மேடைகளில் வந்து பேசியிருக்காரு. மத்திய அரசை சரமாரியாக வந்து கேள்வி கேட்டு பேசியிருக்காங்க. தேர்தல் பத்திரம் மூலம் விரட்டி பணம் வசூலித்ததாக புகார், மத்திய மந்திரிகள் மீது வழக்கு, சிறப்பு கோர்ட்டு உத்தரவின் பேரில் பெங்களூரில் வந்து ஃபைல் பண்ணியிருக்கு கேஸு. அதில் வந்து மூன்று பிரிவுகள் கீழே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்குகளுக்கு வந்து ஆஜர் ஆகணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. எவ்வளோன்னா எட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து வசூலிக்கப்பட்டதாக புகார் வந்து எழுந்திருக்கு. இதில் இன்னைக்கு வந்து அமைச்சர்கள் வந்து பதவி ஏற்கிறாங்க. ஆளுநர் மாளிகையில் நான்கு அமைச்சர்களும் புதிய ஆறு அமைச்சர்களும் துணை முதல்வராக உதயநிதியும் வந்து இது பண்ணுறாங்க. அமைச்சரவைக்கு வந்து கவர்னர் ரவி வந்து என்ன செஞ்சிருக்காரு, ஒப்புதல் கொடுத்துருக்காரு. மூணு முப்பது மணிக்கு வந்து பதவியேற்பு விழா நடக்கும் அப்படின்றது வந்து அறிவிப்பு செய்ய அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கு. அது செய்தியில்.
சொத்து வரி உயர்வு அதிமுக கண்டனம். சென்னையில் தொடர்ந்து சொத்து வரி உயர்வை கண்டித்து அதிமுகவும் தேமுதிக, அமமுக போன்ற அமைப்புகள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.
ம் ம்
சென்னையில் ஆண்டுதோறும் ஆறு சதவீத சொத்து வரியை உயர்த்துகிறார்கள் என குற்றச்சாட்டு.
ம் சொத்து வரி வந்து கூட்டி தான் இருக்காங்க. அடுத்த செய்தி.
மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் சுகாதார பணியாளர்களை நிரந்தரம் செய்ய உத்தரவு.
ம்.
சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.
ஆமாம், இதுதான் திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லி ரொம்ப காலரை தூக்கி விட்டு பேசக்கூடிய இந்த திமுக அரசு, அது கூட்டணி அரசுகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, பணி நிரந்தரம் செய்யறதுக்கு அவங்க வந்து டெம்பரரியாக வேலை செஞ்சவங்க எல்லாம் வந்து போராடி கோரிக்கை வைத்து அது செவிசாய்க்காமல் அதுக்கப்புறமா கோர்ட்டுக்கு போய் கேஸு போட்டு கேஸை நடத்தி அதுக்கப்புறமா ஜட்ஜு உத்தரவிட்டு அதுக்கப்புறமா தான் இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த நிரந்தரம் செய்யணும் அப்படின்ற ஆர்டர் வந்த பிறகுதான் செய்யக்கூடிய அளவில் தான் இன்றைக்கு நிலைமை இருக்குது. சரியா? காலி இடங்கள் இருக்குது, பணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, போதுமான சர்வீஸ் இருக்குது. அப்புறம் பணி நிரந்தரம் செஞ்சுட்டு போக வேண்டியது தானே. அப்போ அது செய்யாமல் அவங்க கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்தால் தான் பண்ண முடியுன்ற அளவில் தான் இன்றைய நிலைமை, ஆட்சியாளர்களுடைய நிலைமை இருக்குது. இதுதான் திராவிட மாடல்னு வேற பீற்றிக் கொள்வது வேற.
சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல்ல வேற இருக்கு.
ம் சுப்ரீம் கோர்ட் அப்பீலில் வேற இருக்கான் இது. ஆமாம், எது நாங்கள் பணி நிரந்தரம் செய்ய மாட்டோம் அப்படின்றதுக்காகவா?
அந்த தான்.
ஆ சரி. துப்பாக்கியால் சட்டம் ஒழுங்கை சரி செய்ய முடியாது, மத்திய மந்திரி எல் முருகன் விமர்சனம். எதை வந்து என்கவுண்டர் போட்டுட்டு வராங்களே காவல்துறை, அதுக்கு வந்து எல் எல் முருகன் சொல்கிற துப்பாக்கியால் வந்து சட்ட ஒழுங்கை சரி செய்ய முடியாது அப்படின்ட்டு. அப்படியே கொஞ்சம் போய் அப்படியே போய் உங்கள் ராஜ்நாத் சிங்கிட்ட போய் சொல்லுங்களேன், ஆ துப்பாக்கியெல்லாம் கீழே போட்டுருங்க, இராணுவம் காவல்துறையெல்லாம் கீழே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்களேன். சரியா? அங்கெல்லாம் போய் சொல்ல மாட்டீங்கல்ல, இங்கே தான் சொல்லுவீங்க. மணிப்பூரில் போய் சொல்லுங்கள், துப்பாக்கியெல்லாம் கீழே போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் சொல்ல முடியாது உங்களால், இங்கே தான் சொல்லிகிட்டு இருப்பீங்க. அப்போது துப்பாக்கியால் ஒன்றுனா அப்போ எப்படி வந்து அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் பாடம் நடத்துங்க. எப்படி சட்டம் ஒழுங்கை சரி செய்யணும், ரவுடிகளை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை குறை சொல்லக்கூடிய நீங்கள் எப்படி நீங்கள் வந்து, ஏன்னா மொத்த கட்சியில் இருக்கக்கூடிய ரவுடிகளில் வந்து பெரும்பான்மையான ரவுடிகள் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் பிஜேபியில் தான் இருக்காங்கங்கிறது தான் எல்லா அரசியல் வட்டாரங்களையும் சொல்லக்கூடிய செய்தி. எல்லா அக்யூஸ்டுகளும் எங்கே இருக்காங்க அப்படின்னா பெரும்பான்மையாக பிஜேபியில் தான் இருக்காங்க. அதனால் வந்து துப்பாக்கியில் சுற்றாதீங்க அப்படின்றது வந்து எப்படி இருக்குன்னா கை தூக்குற மாதிரி இருக்குது எல் முருகன், எப்பா எங்களெல்லாம் சுற்றாதீங்கப்பா அப்படின்ட்டு. நல்லா காமெடியாக தான் இருக்காது சொல்லக்கூடிய கருத்து அவர் சொல்கிறது.
தெற்காசியாவிலேயே சிறந்த மாநிலமாக தமிழகத்தை மேம்படுத்த வேண்டும்.
ம் ம்
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் மணப்பாக்கத்தில் தமிழக அரசின் தொழில்துறையால் அமைக்கப்பட்ட சிப்காட் வளாகத்தில் தொள்ளாயிரம் கோடி முதலீட்டில் டாடா மோட்டார்ஸ் வாகன உற்பத்தி தொழிற்சாலை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர்.
ம் ம் ம்
தமிழகத்தில் கூடுதல் முதலீடு டாடா குழுமத்திற்கு வேண்டுகோள்.
ம் அங்கே இதில் ராணிப்பேட்டில் உருவாக்கியிருக்காங்க இல்லையா?
ம்.
ஆ சில ஆயிரம் கோடிகளில் வந்து அங்கே ஒன்பதாயிரம் கோடி என்னமோ வந்து செலவில் வந்து கம்பெனி எப்படி ஆரம்பிக்க போகிறோம், அதோடைய கட்டமைப்பு என்ன அப்படின்ட்டு வந்து ஒரு டெமோ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு காட்டியிருக்காங்க டாடா நிறுவனத்தார். அதை பார்த்துட்டு பார்வையிட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழு அதிகாரத்தையும் பர்மிஷனும் கொடு கொடுக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லா இயக்க தலைவர் வந்து பலி அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? இது வந்து இந்த செய்தி வான்வெளி தாக்குதல் நடந்தது உண்மை. லெபனான்ல மிகப்பெரிய பெய்ரூட்ல வந்து பாதிப்புகள் ஊடு இடிபாடுகள் நடந்தது உண்மை, பல பேர் பலியானது உண்மை, அதெல்லாம் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஹசன் நசுருல்லா அந்த தலைவர் வந்து உண்மையிலேயே அங்கே வந்து இறந்து போனாரா, பலியாக்கப்பட்டாரா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இந்த செய்தி வந்து இஸ்ரேலால் கொடுக்கப்பட்ட, இஸ்ரேலிய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட செய்தி. ஹிஸ்புல்லா வந்து அது வந்து உறுதி செய்யப்பட்டது அப்படின்ட்டு சொல்லப்பட்டாலும் அப்படின்ற சொல்லப்பட்டாலும் அது இன்னும் வந்து உறுதி செய்ய வேண்டிய தருணம் இருக்கு. அவருடைய உடலோ அவருடைய உடல் பாகங்களோ அல்லது ஆஹ் அவருடைய பாதுகாப்பு ஆலோசகர்களோ இவர்கள் எல்லாம் வந்து சொல்ல வேண்டிய உறுதி செய்யப்பட வேண்டிய செய்தி இன்னும் பாக்கி இருக்கிறது. நாம் இன்னும் அதற்குள் ஒரு முடிவுக்குள் வர வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க ஏன்னா இஸ்ரேலுடைய செய்தி எப்படி இருக்கும்னா நம்பகத்தன்மை இல்லாத செய்தி தான், சரியா? அவங்க வந்து டெ டெலல்வியூல அடி வந்து பிச்சு எடுத்து அங்கே வந்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாழ்றதுக்கே வழி இல்லாமல் அவங்க செத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த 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 அளவில் இருக்கும் பொழுது அதையெல்லாம் திசை திருப்புவதற்காக யாரு இஸ்ரேல் வந்து இது போன்ற செய்தியை வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து வெளியிடும். அவர்கள்ட்ட அவர்கள் நேர்மை இல்லாதவர்கள், அவர்கள்ட்ட செய்தி உண்மை உண்மை நம்பகத்தன்மை இல்லாத செய்தியாக தான் இருக்கும். நம்ம அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஹசன் நசுருல்லா உயிரோடு ஷஹீதாகி இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கே லட்சம் ஹசன் நசுருல்லாக்கள் இருக்காங்க, அவர் ஒருத்தர் தான் கிடையாது. ஆஹ் அவர் முடிஞ்ச உடனே நாங்கள் ஹிஸ்புல்லா லெபனானியை கைப்பற்றுவோம், அப்படி கிழிச்சிருவோம் அப்படின்லாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. அங்கே லட்சம் ஹசன் நசுருல்லாக்கள் இருக்காங்க. இஸ்ரேலை இதற்கு பழிக்கு பழி தீர்ப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இதுல என்ன அப்படின்னா நம்ம வருத்தப்பட வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் காசா இந்த போர்ல வந்து செய்தி என்னன்னா, பாலஸ்தீனத்துக்கு இந்தியா வந்து நாங்கள் ஆதரவு அளிப்போம்னு வெளியே சொல்லிக்கிட்டாலும் உள்ள என்ன செய்யறாங்க இவங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு வராங்க. ஆயுதங்களை இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி இஸ்ரேலுக்கு தருவதும் ட்ரோன்களை தருவதும் இது போதாது என்று ஆட்களை இந்தியாவிலிருந்தே இந்திய குடிமக்கள் ஆட்களை வந்து இஸ்ரேலுக்கு வந்து வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறது. எதுக்குன்னா இங்க என்ன சொல்லி வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பன்னெண்டு பேர் வந்து இஸ்ரேலிய அதிகாரிகள் வந்து இந்தியாவில முகாமிட்டு பூனேலையும் ஊபிலையும் முகாமிட்டு வந்து அவர்கள் வந்து என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, ஆட்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்தியாவில மட்டும் பத்தாயிரம் பேர் மேல வந்து ஆட்களை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஐயாயிரம் பேர் வந்து தேர்வு செஞ்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்திய மக்களை, இந்திய இளைஞர்களை ஐயாயிரம் பேர் வந்து இஸ்ரேலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் ஆயிரத்தி எட்நூறு பேரை வந்து இந்தியாவிலேருந்து வந்து அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதுல வந்து தொடர்ச்சியாக வேலைக்கு அங்க ஆட்கள் எடுக்கிற எதுக்கு அப்படின்னா பெயிண்ட் அடிக்கிற வேலை, கார்பெண்டர் அடிக்கிற கார்பெண்டர் வேலைக்கு வந்து நாங்க ஆள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்திருக்காங்க. அது உண்மையா அப்படின்னா அது உண்மை கிடையாது. வேற என்ன அவங்க பணி அங்க செய்ய போறாங்க? இத்தனை ஆயிரம் பேர் வந்து அங்க என்ன இருக்கு, அங்க என்ன இருக்கு, நீ இங்க மறுகட்டமைப்பு, அங்க என்ன பெயிண்ட் அடிக்கிறதும் கார்பெண்டர் அடிக்கிற வேலை, அந்த அளவுக்கு நாடு வந்து அங்க அமைதியா இருக்கு.
என்ன காலைல என்னாச்சு?
அங்க உயிர் வாழ்றதே பிரச்சனையா இருக்கு.
பாருங்க, என்ன
தினந்தோறும் வந்து உயிர் வாழ்றதே பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல நாங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆளை கொண்டு போறோம், நாங்க வந்து கட்டடம் கட்டுறதுக்கு ஆளை கொண்டு போறோம்னு சொல்லக்கூடிய பச்சை பொய்ய வந்து இஸ்ரேல் வந்து சொல்லக்கூடிய அளவுல தான் இன்னைக்கு வந்து இருக்கு.
ஹலோ, இங்கே தான் இருக்கேன். அஞ்சு நிமிஷம் வர சொன்னீங்க, கிளம்புறீங்களான்னு கேட்குறேன்.
இந்திய அரசு அது முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஆயிரக்கணக்கான இளைஞர்களை, இந்திய இளைஞர்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி காசாவுக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறது இந்தியா என்பதை நாம இங்க வந்து சுட்டிக்காட்ட வேண்டியது இருக்கு.
சொல்லுங்கடா, நான் வாங்க தரேன்டா. வாங்கடா இங்கிட்டு. வர சொல்லிடுவா?
இதை இதை இந்த இந்த விஷயத்தில் வந்து அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு ஆதரவு தரக்கூடிய அரசு அமெரிக்க அரசை எதிர்த்து அமெரிக்க மக்கள் போராடுகிறார்கள்.
அதான் டேய் போடா, கீழே இறங்கி தரேன் போ. நான் வாங்கிட்டு வந்துடலாம்.
பிரிட்டனில் பிரிட்டன் அரசு ஆதரவு கொடுக்கும் பொழுது பிரிட்டன் மக்கள் வந்து பிரிட்டனுக்கு எதிராக போராடுறாங்க.
வாங்க வாங்க, கீழே இறங்குங்க.
சரியா? இங்கிலாந்துல வந்து இங்கிலாந்து அரசு வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது இஸ்ரே இங்கிலாந்து குடிமக்கள், சரியா, அவர்கள் வந்து இங்கிலாந்து அரசுக்கு எதிராக போராடுறாங்க. ஆனா இந்தியாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்து முழு ஆயுதங்களையும் இதையும் சப்ளை பண்ணிக்கிட்டு ஆட்களையும் சப்ளை பண்ணக்கூடிய இந்தியாவை எதிர்த்து இந்திய குடிமக்கள் இதுவரை நெருக்கடி கொடுப்பதில்லை, போராடுவதில்லை. இதுல சிறுபான்மை மக்கள் முஸ்லிம்களானாலும் இயக்கங்களானாலும் மற்ற ஜனநாயகவாதிகளானாலும் மனித நேயத்தை போற்று போற்றக்கூடிய போராளிகள், மனித உரிமை ஆர்வலர்கள் யாரும் அழுத்தம் தராமல் இதை வந்து இதை பற்றி பேசாமலேயே இருப்பது மிகவும் கவலைக்குரியது. மத்திய அரசுக்கு போதுமான அழுத்தத்தை தராதது கேள்விக்குறியானது. இது அழுத்தம் தரப்பட வேண்டிய செய்தி. இதை வந்து முஸ்லிம் சமூகம் கவனத்தில் கொள்ள வேண்டும். போராளி குழுக்கள், முஸ்லிம்கள் இயக்கங்கள் இதில் கவனம் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கு.
எல்லை தாண்டி பயங்கரவாதம் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
ம் ம்
ஐநாவில் பாகிஸ்தானுக்கு இந்தியா எச்சரிக்கை. ஆக்கிரமிப்பு பகுதியிலிருந்து பாகிஸ்தான் வெளியே வெளியேற வேண்டும்.
ம் ம்
காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பகுதியிலிருந்து பாகிஸ்தான் வெளியேற வேண்டும்.
ம்
ஆயுதங்களை ஆயுதங்களை கொடுப்பதையும் பாகிஸ்தான் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ம்
சீனா மீது மறைமுக விமர்சனம். கொரோனா தொற்று, ரஷ்யா உக்ரைன் போர், காசா போர் உள்ளிட்டவையால் உலக அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டன.
ம் ம் ம்
இந்த சூழலில் சீனா பின்பற்றும் நியாயமற்ற வர்த்தக கொள்கைகளை கடனை அதிகரிக்கின்றன என குற்றஞ்சாட்டுகிறார்.
ம் ஆமாம், பாகிஸ்தான் வந்து இப்போ இப்போ பேசக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, முந்நூற்றி எழுபது ஐநா சபையில் வந்து பாகிஸ்தான் பிரதிநிதி வந்து பேசியிருக்காரு. காஷ்மீர், ஜம்மு காஷ்மீருடைய முந்நூற்றி எழுபதை வந்து திரும்ப கொடுக்கணும், அது நியாயம் இல்லை, பறிச்சது இந்திய அரசு பறிச்சது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதுக்கு பதிலடி தரதா வந்து ஐநா சபையில் இந்திய தூத பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மங்களா நத்தன் அவங்க வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு உங்களுடைய தரம் என்னன்றது எங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து போதைப் பொருட்களையும் தீவிரவாதத்தையும் ஊக்குவிக்கக்கூடிய நாடு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து பதில் தந்து பேசியிருக்காங்க. இது அங்கே ஜம்மு காஷ்மீருடைய அந்த எலெக்ஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. மோடி அவர்கள் பிரச்சாரம் செய்து இன்னையோட முடிச்சிட்டாரு. மறுபடியும் ஒன்றாம் தேதி ஜம்மு காஷ்மீரில் வந்து எலெக்ஷன் வந்து மூன்றாம் கட்ட தேர்தல் இறுதி தேர்தல் வந்து நடக்க இருக்கு. அதில் வந்து முழு மெஜாரிட்டியோட நாங்கள் ஆட்சி ஆட்சியை பிடிச்சிருவோம் ஜம்மு காஷ்மீரில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்களும் வந்து பிஜேபி தரப்புலேருந்து சொல்லக்கூடிய செய்தி என்ன, மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லப்படக்கூடிய செய்தியாக தான் இருக்குது. ராகுல் காந்தியும் வந்து மாநில அந்தஸ்து தரப்பட வேண்டும் என்கின்ற அழுத்தமான செய்தியும் அவங்க சொல்ல சொல்லப்படதான். எப்படி எது எப்படி இருந்தாலும் எலெக்ஷனுக்கு பின்னால் சிறிது காலத்தில் மாநில அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும் என்பது சாத்தியக்கூறுகளாக இருக்கு. அதை கொடுத்தாக வேண்டும், அது அவர்களுக்கான நீதி என்பதை நாம் விளங்கி விளங்கி கொள்ள வேண்டும். இந்திய அளவில் பாரம்பரிய சுற்றுலா தலமாக கீழடி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. துணை ஜனாதிபதி வந்து விருது வழங்கினார். யாருக்குன்னா அந்த கீழடி ஊராட்சி தலைவர் வந்து அந்த விருதை பெற்றுக்கொண்டார். ஆமாம், சுற்றுலா சுற்றுலா தலமாக வந்து கீழடியை வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழடியை தமிழர்களுடைய பண்பாடு, வாழ்வாதாரம், அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், அவர்களுடைய நாகரிகம், கலாச்சாரத்தை வந்து பறைசாற்றும் விதமாக அது வந்து பாதுகாக்கப்பட்டு அதை வந்து சுற்றுலா தலமாக வந்து அறிவிப்பு செய்வதற்காக வந்து மத்திய அரசு வந்து முடிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது சொ சொல்லப்படுது. டாடா நிறுவனத்தில் வந்து பயங்கர தீ, ஓசூரில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரியில் வந்து பயங்கர தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. அதை அணைப்பதற்காக முயற்சி செய்திருக்கார்கள். சாத்தூர் அருகே பயங்கர வெடி விபத்து, பட்டாசு ஆலை வெடித்து சிதறியது. பட்டாசு தொழில் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆ அடுத்து.
முப்பத்தி ஏழு தமிழக மீனவர்கள் கைது விவகாரம் அமைச்சர் ஜெய்சங்கருக்கு ராகுல் காந்தி கடிதம்.
ம் ம்
உடனடியாக அவர்களையும் அவர்களின் படகுகளையும் மீட்டெடுத்து கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்.
ம்
மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகள் கூடுதல் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்.
ம்
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்.
ம்
இன்றளவும் மாற்றுத்திறனாளிகள் பெரும் கஷ்டங்களை
ம் ம்
பெரும் கஷ்டங்களை கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு உதவுவதாக இந்திய மக்கள் ஏதோ சொல்லி
ம் ம் மாற்றுத்திறனாளிகளையா?
ம்.
ம் சரி. ஆமாம், இப்போ செந்தில் பாலாஜி ஜாமீனில் வந்து வந்ததை வந்து தியாகம் என்பது வெட்கக்கேடானது அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு காட்டமான ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காங்க. நல்லா வலுவான இது, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை, உங்களுக்கு வெக்கமாக இல்லையா அப்படின்ற அளவுக்கு வந்து என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்காங்க. ஒரு குற்றவாளியை வந்து குற்றவாளியாக சாட்டப்பட்டவர் அவர் வந்து ஜெயிலில் இருந்து ஜாமீன் பெற்று வந்ததை வந்து அது ஒரு பெருமையாக வந்து கொண்டாடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்கிற எடப்பாடி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா போராட்டம் கூட வந்து அறிவிச்சிருக்காங்க. இதே பேப்பரில் தான் பார்த்தேன்.
ஆமாம், அது அடுத்து வரும்போது பார்ப்போம். இந்த செய்தியில் வந்து அதுதான் சொல்லப்படுது. பவள விழா கூட்டத்தில் வந்து தலைவர்கள் வந்து பங்கேற்று பேசினாங்க. எல்லா தலைவர்களும் வந்து ஓரளவுக்கு வந்து டைம் கொடுத்து பேசப்பட்டிருக்கு. அதில் எல்லா தலைவர்களும் நடந்திருக்காங்க. காதர் மைதீன் அவர்கள், ஜவஹர்லால் சாபு அவர்கள், திருமாவளவன், முத்தரசன், வீரமணி, வைகோ, துரைமுருகன் என்ற எல்லா தலைவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க பேசியிருக்காங்க எல்லாரும். அதுதான் அதில் திருமாவளவனும் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, திமுக வந்து ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசி தள்ளி என்ன செஞ்சுருக்காரு, தங்களுடைய கூட்டணியை வந்து வலுப்படுத்தி கொண்டார் அப்படின்ட்டு தான் வந்து சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்குது. ஆமாம், ம் சொல்லுப்பா.
இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழித்தவர் பிரதமர் கார்கே கடும் விமர்சனம்.
ம் ம்
இந்தியாவில் இந்திய நாட்டில் வேலையின்மையை விட பெரிய பிரச்னை எதுவுமில்லை என்ற குற்றச்சாட்டு.
ம்
வேலைவாய்ப்பு உருவாக்கம் கடந்த ஆண்டு கடந்த இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் நிதியாண்டில் பதினே பதினைந்து சதவீதமாக இருந்த நிலையில் கடந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வெறும் பதினோரு சதவீதமாக குறைந்துள்ளது.
ம் ம்
மோடி அரசால் வேலை பறிக்கப்பட்ட ஒவ்வொரு இந்திய இளைஞர்களும் ஒவ்வொரு தேர்தலிலும் பாஜகவை தோற்கடிப்பார் என்று உறுதிமொழி ஏற்க ஏற்கிறார்கள்.
ம் யார் யார் உறுதிமொழி இருக்கிறா?
இளைஞர்கள் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று கார்கே கூறுகிறார்.
கார்கே கார்கே கூறுறாரு. ஆமாம், கார்கே எப்படி இன்னும் மீடியாக்கள் வந்து காங்கிரஸ் பக்கம் வந்து சாய கிடையாது. மீடியாக்களுக்கு வந்து ஒன்று இப்படி சாஞ்சிடணும், இல்லை அப்படி சாஞ்சிடணும். அறம் சார்ந்த மீடியாக்கள் என்பது ரொம்ப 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 குறைவாக தான் இருக்குது. ஏன்னா ஒன்று அந்த பக்கம் சாஞ்சி நிற்கணும், இல்லை இந்த பக்கம் சாஞ்சி நிற்கணும். இப்படி தான் வந்து மீடியாக்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அறம் சார்ந்த மீடியாக்கள் ரொம்ப குறைவு. அவர்கள் போராடி அறத்தை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் வந்து உண்மை செய்திகளை வந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய மீடியாக்களுக்கு வந்து இருக்கத்தான் செய்கிறார்கள் ஒரு சிலர். ஆமாம், போலி ஆவணங்கள் மூலம் பத்து கோடி நிலம் வந்து அபகரிப்பு அப்படின்னு யார் பத்திரப்பதிவுத்துறை டிஐஜியை வந்து மேலும் ஒரு வழக்கில் கைது. ஏற்கனவே வந்து அவர் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது அந்த நில மோசடி விஷயத்தில். அது போக வந்து இன்னொரு வழக்கில் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ம்
ராமர் கோவில் குறித்து ராகுல் சர்ச்சை கருத்து.
ம்
பாஜக விஎச்பி கண்டனம்.
ம்
ராமர் கோவில் திறப்பு நிகழ்ச்சியில் அமிதாப் பச்சன், அதானி, அம்பானி மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டது.
ம் ம்
நடனம், பாடல்கள் என தொடங்கப்பட்டதால் அயோத்தி மக்களவைத் தொகுதியில் பாஜக தோல்வியடைந்தது என ஹரியானாவில் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு.
ம் ம்
இதற்கு பாஜகவும் விஎச்பியும் கடும் விமர்சனங்கள் முன்வைத்துள்ளனர்.
ம் ஆ ஓகே. ராமர் கோயில் விஷயம் சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அது வந்து எதுவும் நிற்கிற பாடு இல்லை. நான் காலச்சு சக்கரம் தலைவர் காக்கா அவர்கள் சொல்லுவாங்க, காலச்சக்கரம் சுழலும் சுழலும் பொழுது மேலே உள்ளவன் கீழே வருவான், கீழே உள்ளவன் மேலே வருவான். அது போன்ற ஒரு மாற்றம் உருவாகும் உருவாகும் பொழுது உருவாக்கப்படும் உருவாக்கப்படும் பொழுது மீண்டும் அதே இடத்தில் பாபரி பள்ளியை கட்டி தீர்ப்போம் என்பதுதான் செய்தி. ஆமாம், அதுதான் காலச்சக்கரத்தினுடைய சுழற்சியாக வந்து தலைவர் காக்கா அவர்கள் வந்து சொல்லி காட்டுவார்கள். ஆமாம், கன்னியாகுமரி மாவட்டம் கிளியூர் அணு கனிம சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும், அன்புமணி ராமதாஸ். ஆமாம், அணுக்கழிவு திட்டம் எல்லாம் கொண்டு கழிவை வந்து கொண்டு வந்து எங்கே கொட்டுறது? ஆ கனிம கனிம சுரங்கத்தை வந்து அமைக்கிறாங்களாம். அந்த கனிம சுரங்கத்தை வந்து அமைச்சு அதனால எந்த ப புண்ணியம் என்ன இருக்குன்றது தெரியல. அந்த நாட்டு மக்களுக்கு, அந்த மக்களுக்கு கிளியூர் ப பகுதியில் வந்து பெரிய அளவில் பயன் தராது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அந்த எதிர்ப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து எதிர்க்கணும்ல. எல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாம் வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத தெரியல. ம் ஆமாம். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் சைக்கிள் விலை வாங்கப்படுகிறது, விலைக்கு வாங்கப்படுகிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கீழே வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதில் வந்து ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் வந்து நாலாயிரத்தி நாற்பத்தி மூணு மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படின்ற அடிப்படையில் சைக்கிள் வந்து வாங்கப்படுது. மாணவருக்கான சைக்கிள், ஆண் ஜென்ஸ் சைக்கிள் வந்து நாலாயிரத்தி நாற்பத்தி மூணு ரூபாயும், மாணவிகளுக்கான சைக்கிள் வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாயும் வந்து அடிப்படையில் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயும் சந்தை ஆமாம் நா நாலாயிரத்தி பெண்களுக்கான சைக்கிள் வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாயுமாக வாங்கப்பட்டிருக்கு போல். மொத்த நிதி வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டு அதை வந்து வாங்கப்பட்டிருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு போராட்டங்களையும் அறிவிச்சிருக்காங்க. அதில் என்னன்னா, சைக்கிள் மட்டும் இல்லை, அம்மா அவர்கள் வந்து லேப்டாப் கொடுத்தாங்க மாணவர்களுக்கு. அது ஒரு மிக பயனுள்ளதாக இருந்தது. அதை வந்து கொடுக்க கிடையாது. தாலிக்கு தங்கம் அப்படின்ற திட்டத்தை வந்து இவங்க வந்து நிறுத்திட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக வந்து நிறுத்திட்டாங்க. அது போக வந்து திமுக வந்து தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் அஞ்சு லட்சம் பணியிடங்களை வந்து நிரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்ததை வந்து நிரப்ப கிடையாது. அந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றணும். கல்வி கடனை வந்து ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் பரப்புரையில் சொன்னதை வந்து அதை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்து யார் எடப்பாடி பழனிசாமி வந்து போராட்டத்தை அறிவித்து வந்து இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் தரும் வகையில் வந்து போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. வேற ஏதாவது செய்திகள் இருக்கா?
சென்னை மாநகராட்சியால் செப்டம்பர் முப்பது முதல் சாலைகள் தோண்டும் பணியை நிறுத்த மாநகராட்சி ஆணையர் உத்தரவு.
ம்
வடகிழக்கு பருவமழையை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேற்கொள்ளப்படுகிறது.
ஆமாம், அது என்ன என்னதான் உத்தரவிட்டாலும் செயல் பண்ணாலும் வந்து அது தோன்றது தோண்ட தான் செய்கிறாங்க. பள்ளமேடு ஆக தான் செய்து ரோடுகள் உடனே உடனே போடுவது கிடையாது. தோன்றது வந்து வேகமாக தோண்டிடுறது, அள்ளி போட்டு போயிடுறது, வேலையை முடிச்சுட்டு. ரோடு போடுறது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து போடுறது இல்லை. கிட்டத்தட்ட அதுக்கு வந்து வெயிட்டிங் மற்றெல்லாம் எல்லாம் வந்து எப்போ போடுவான்னு அது வரைக்கும் பள்ளமேடில் இறங்கி கீழே விழுந்து டூ வீலரில் பெண்கள் ஆண்கள் வந்து குழந்தைகளை விழுந்து காயப்பட்டு கை கால் உடஞ்சி ஆஸ்பத்திரி போய் சேர்ந்தவங்க தான் நிறைய. அந்த அளவுக்கு தான் வந்து மேனேஜ்மெண்ட், ரோட் மேனேஜ்மெண்ட் வந்து இருக்குது, அவ்வளோ மோசமாக இருக்குது. ஆமாம், இதோட இந்த செய்திகள் வந்து நிறைவடைகிறது. நேற்று வந்து இந்திய தௌஹீத் ஜமாத்தின் நம்மளுடைய மாநில புதிய தலைவர் அபுபக்கர் சித்திக் அவர்களுடைய இதில் வந்து ஆ முகமது சித்திகா அவர்கள் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பொதுக்கூட்டமாக செ சென்னையில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து தலைமை தாங்கி நடத்தப்பட்டது.
முகமது சித்திக் முகமது சித்திக்
அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பெருந்திரளாக மக்கள் பங்கேற்றினார்கள். கேபிஎம் அவர்களும் ஜாகிர் ஹுசேன் அவர்களும் உரையாற்றினார்கள். சிறப்பு அழைப்பாளராக வந்து திருமுருகன் காந்தி அவர்கள் வர வரவேற்று அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். அவர்கள் வந்து முழுக்க முழுக்க காக்காவை பற்றி தான் வந்து பேசினாங்க. நீங்கள் ஒரு நினைவு நாளை வந்து நடத்துங்க, அவருடைய நினைவு கூறும் வகையில் வந்து நீங்கள் வந்து நடத்துங்க. அவருடைய போராட்ட கால வரலாறு, முப்பத்தைந்து ஆண்டு கால வந்து போராட்ட கால வரலாற்றை அவர்களை வந்து நீங்கள் பதிவு செய்யணும், மக்கள் மத்தியில் எத்தி வைக்கணும். அவரை புகழ வேணாம், பாராட்ட வேணாம், ஆனால் அவர்கள் சந்தித்த நெருக்கடிகள் சிக்கல்களை எல்லாம் மக்கள் அவர் எப்படி எதிர்கொண்டார் அப்படிங்கிற விதத்தை வந்து எடுத்து வைக்க முடியும். அது இளைஞர்களுக்கு உத்வேகத்தையும் நம்பிக்கையையும் தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது ஒரு அரசியல் அரசியல் மயப்படுத்தி அமைப்பாக இதை திரட்டி கொண்டு வந்து நிறுத்தி சாதனை படைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சகாப்தம் தான் யாரு, எஸ் எம் பாக்கர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசி ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதற்கு வந்து நமது தலைவர் அவர்களை வந்து பதிலாக என்ன தந்தாருன்னா, அவர்களுக்கு நினைவு நடத்தக்கூடிய சூழ்நிலையில் நாம் இல்லை, நாம் அவர் எஸ் எம் பாக்கர் அவர்களுடைய வரலாற்று பூர்வமான வாழ்க்கையை நாம் வந்து ஒரு புத்தகமாக தொகுத்து அதை ஆவணங்களோட வந்து புத்தகமாக தொகுத்து நாம் வெளியிடுவோம் அப்படின்ட்டு வந்து அவர்களுக்கு வந்து பதிலும் தந்திருந்தார்கள். ஏராளமான மக்கள், பிரம்மாண்டமான கூட்டம் அது. அது ஒரு பொதுக்கூட்டமாக இல்லாமல் ஒரு மாநாடாகவே அமைந்ததாக வந்து பலரும் சொல்லக்கூடிய அளவில் ஒரு மாநாட்டு போல் அது வந்து நடந்தது. பெரும்பாலான மக்கள் அங்கு குவிந்து மாநாடாகவே சிறப்பித்து தந்தார்கள் என்பது வரவேற்கக்கூடிய செய்தி. அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய தீர்மானங்களை மிக தெளிவாக அதில் எடுத்து வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. செவி சாய்க்கும் வண்ணத்தில், அரசு செவி சாய்க்கும் வண்ணத்தில் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நன்மை பயக்கும் என்கின்ற அடிப்படையில் அது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. விழிப்புணர்வுக்காக அவ்வப்போது இது போன்ற பொதுக்கூட்டங்கள், திருமுனை பிரச்சாரங்கள் நடத்துவது நம்முடைய கால சிறந்த பணியாகும் என்கிற அடிப்படையில் இது நடத்தப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். எங்களுடைய மாவட்ட செயலாளர் அனீஸ் அவர்களோடு, வடசென்னை மாவட்ட செயலாளர் அனீஸ் அவர்களோடு, முகமது ஆரிஃப் அவர்களோடு லியாகத்.
அலக்கழிக்கிறேன்னு சொல்லாம சொல்ல மாட்டேங்குது.